என் பேரு Jefdin Basky. நான் II-STANDARD படிக்கிறேன். THIRUKKURAL அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வானறிவன் நற்றார் தொழார் எனி. மல்லியமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இல்லியமிசை நீடு வாழ்வார். வேண்டுகல் வேண்டாமை இன்னானடி சேர்ந்தார்க்கு யாதும் இல்லை. இருள்சேர் இருமுடியும் சேரா இறைவர் பொருள்சேர் பொறுப்பரிதாம் ஆற்றி. ஒருவாறு ஐந்தவித்தான் பொய் தீன் ஒழுக்க நீடு வாழ்வார். அழுக்கோமை இல்லாதார் தாசத்த கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் முழுமுழுமே எங்குளத்த பிறவி பிறன ஈந்துவ நீந்தாய் நடி சேராதார். அதிகாரம் 2. வாஞ்சிருப்பு வானின்று உலகம் வழி உறவுதான் தலைமை வெங்கடுகள் பாற்று பார்க்குது பயது பைது பார்க்குது மொழி நின்று பை நீருலகத்து இருட்டு உருட்டு பசி ஏறின் உலா உலாவ பயிலுண்டு வாழும் கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாகி கெடுவதெல்லாம் சுவை துள்ளி எல்லாம் ஒன்றாகி பசுப்பு தாய்க்கால் மது அரிது. எடுக்கடலும் தண்ணீர்மை குன்றம் தனி தொழிலி தானல்லா தாங்கிவிடி சிறப்போடு பூசலை செல்லாது வான பருகுமே வாழக்கும் வீடு. தான் நம் தமர வேண்டாம் கங்கா விலவுலகா மலம் வழங்காதடி நீண்டு அமையாது உலகேடி யார் யாருக்கும் மலர் அமையாது உலகு. அதிகாரம் 40. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்னென்ப என எடுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கக்கா முகத்திரண்டு உன்னுடையார் கல்லாதவர். உவப்ப தைக்கூடி உள்ள பிணித்தல் அழுத்த புறவ தொழில் குடியார்முன் நின்னான் போல் எக்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டிலை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கடலை தூடுவது நாடாளும் நாடாமல் ஊராமல் எண்ணுவர் சான்றோனே கல்லாதவர். ஒருமைக்கால் தாம் கற்ற கல்வி ஒருவர்க்கு இயல்பே தாமின் பொருட்டு உலகின் பொருட்கொண்டு அருணார். கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மற்றெல்லாம் மற்றவை.